சிறிய தப்பும் இல்லை. அங்கே கூட்டம் நடந்தது, 40 உயிர் போனது, இவ்வளோ பேர் படுகாயம் அடைஞ்சது, இதுக்கு எல்லாமே காரணம் திமுக தான். தவெக தலைவர் விஜய் கைது செய்யணுன்றாரு. இவ்வளோ நாள் இவ்வளோ இது இருந்தது. அப்போ கள்ளச்சாராயம் இதில் வந்து 49 பேர் செத்தானுங்க. அப்போ எவனும் வாயை திறக்கலையே. தமிழ்நாட்டில் இந்த திமுக அதிமுக தவிர வேறு எவனும் வந்துடக்கூடாது. அந்த ஒரு இதில் நாங்கள் தான் மாற்றி மாற்றி தமிழ்நாடு வந்து நாசம் பண்ணோம். கேட்குற இடம் இப்போ வந்து இவங்க திமுக அதிமுக தான் கூப்பிட்ற இடத்துல 1000 பேர் கூப்பிட்டாங்கனாக்கா அந்த 500 பேர் தான் வந்து சேருவாங்க. இந்த இருக்கிற கட்சிகள் எல்லாத்துலேயும் யாரும் வந்து மக்கள் படையெடுத்து வந்து யாருக்கும் வரல, அது விஜயை தவிர. எந்த ஒரு பஸ் ஸ்டாண்டை போய் ஒரு மீட்டிங் நடத்துனா 5000 பேர் சொல்லுவாங்க. அது நீங்கள் தான் 5000 பேர் சொன்னால் 1000 பேர் வருவாங்க. அவர் வந்து அந்த மாதிரி கிடையாது. அந்த இன்சிடென்ட் நடந்த இடத்த என்ன அப்போயே ஏர்போர்ட்டுக்கு போகாமல் மருத்துவமனைக்கு போகிறதுக்காக தான் வந்து எல்லாம் இதுவும் பண்ணாங்க. ஆனால் அவர் போகிறதுக்கு அனுமதி மறுத்தாங்க. ஒரு போட்டு இல்லை ஒரு காலி கிரவுண்டாக இருக்கிறது, 10,000 பேரோ 20,000 பேரோ போய் நீங்கள் அங்கே மீட்டிங் பண்ணி எதாவது பண்ணிங்கன்னு சொல்லி அதுக்கேற்ற கேட்ட இடத்த வந்து கொடுத்தாங்கனாக்கா எந்த ஒரு பாதிப்பும் ஆயிருக்காது. ஏன் சீமானு ஒரு நடிகர் தான், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நடிகர் தான், ஏன் அவங்கெல்லாம் வரும்போது கூட்ட நெரிசலாக மாட்டேங்குது? திமுக மேலே குற்றச்சாட்டு வந்துடக்கூடாதுன்றனால உடனே உடனே வந்து அந்த நடந்த இதில் 1 ஹவரில் எப்படி போக முடியும்?
Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கண்மணி. இன்றைய நிகழ்ச்சியில சமீபத்தில் தவெக கட்சியின் ஆதரவாகவும் கூட்டணி கட்சியாகவும் இணைந்த ஜனநாயக முஸ்லிம் மக்கள் கட்சியின் நிறுவனர் MF Tamim அவர்கள் நம்மோடு இணைந்திருக்காரு. வணக்கம் சார். கரூர்ல எக்ஸாக்டா என்னதான் நடந்துச்சு?
கரூரில் இப்போது பிரச்சார கூட்டத்தில் சிக்கி உயிரிழந்ததுக்கு முழுக்க முழுக்க வந்து திமுகவோட சதி தான் அது. அவங்க போதிய பாதுகாப்பு தவெக கேட்டிருந்த இடத்த ஒதுக்கி இருந்தாங்கனாக்கா அது வந்து ஓரளவுக்கு நல்ல கட்டமைப்பாக இருந்திருக்கும். எந்த ஒரு உயிர் சேதமும் இல்லாமல் இவ்வளோ ப்ரோக்ராம்ஸ் இருந்துச்சு, அதுக்கேற்ற இடங்கள் செலக்ட் பண்ணி தான் வந்து பண்ணுது ப்ரோக்ராம்லாம். அப்போது அதுலலாம் எதுவுமே ஆகலையே. இது முழுக்க முழுக்க திமுகவோட தூண்டுதலின் பேரில் அந்த இடத்துல கரெக்டாக அவர் பிரச்சாரம் முடிக்கிற டைமில் மின்சாரம் துண்டிக்கப்படுது. அதேமாரி வந்து காவல்துறை வந்து திமுகவோட ஏவல் துறை, அவங்களோட இதோட பேரில், தூண்டுதலின் பேர், திமுக தூண்டுதலின் பேரில் தடியாடி நடத்துகிறாங்க. அந்த தடியாடி நடத்தின பிறகு தான் கூட்ட நெரிசலே ஆரம்பிச்சது.
சரி.
அது கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்து 40 உயிர்களுக்கு என்னோட ஆழ்ந்த இரங்கலும், அது காயமடைந்தவர்கள் பூர்ண குணமடைந்து வீடு திரும்ப என்னோட இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். நான்.
ஸோ முழுக்க முழுக்க நம்ம டிஎம்கேவோ இல்லை வந்து வேற எந்த கட்சி மேலேயும் நம்ம வந்து பழி போட முடியாது இல்லையா?
ம் ம்
இப்போ உங்களோட இப்போ தவெகவோட இது பிரச்சாரம் நடந்திருக்குன்னும் போது அட்லீஸ்ட் உங்க சைட்ல இருந்து நீங்க என்ன பண்ணீங்க, என்ன பொறுப்பேற்றீங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அது கேள்விக்குறியாவே இருக்கே.
ம் ம் கேள்விக்குறியாக இருக்குனாக்கா ஒரு 5000 பேர் வருவாங்கன்றது ஒரு இது பர்மிஷன் வாங்கினது, 5000 பேர் வருவாங்க கூடுவாங்கன்னு. அதுக்காக தான் இடத்த வந்து நம்ம வேறு இடத்த மாற்றி கேட்டாங்க தமிழக வெற்றி கழக மாநில நிர்வாகிகள். அந்த இடத்த அவங்க ஒதுக்கல, அதுக்கு வந்து அனுமதி ரத்து பண்ணிட்டாங்க. இவங்க வந்து இந்த இடத்துல இந்த தமிழக வெற்றி கழகத்தை வந்து எப்படியாவது ஒடுக்கி விட வேண்டும், அழித்து விட வேண்டும் என்றால் கங்கணம் கட்டி ஆடினாங்க திமுக ஆளுங்கட்சி. அந்த விஷயத்துல இவங்களுக்கு வந்து ஏதாவது ஒன்று நடந்தாதான் இவங்களோட பிரச்சார கூட்டங்கள், இவங்களோட நிகழ்ச்சிகள் எல்லாம் வந்து நம்ம வந்து தடை செய்ய முடியும். மக்கள் மத்தியில் வந்து தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி விஜய் அவர்கள் நல்லா செல்வாக்கு பெற்று வந்து கொண்டு வருகிறாரு. இதே போல தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கட்சியை அதிமுக கட்சி துவங்கும் போது திமுக காங்கிரசுடன் சேர்ந்து கொண்டு பல்வேறு நெருக்கடிகள், பல்வேறு சிக்கல்கள், பல்வேறு தடைகள் விதித்தாங்க. அதெல்லாம் அவர் எல்லா தடையையும் உடைத்து தூக்கி எறிந்து தமிழக மக்கள் பேராதரவோட ஆட்சி அமைச்சார். அதுக்கான அறிகுறிகள் தான் இப்போ நடந்துருக்கு. 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி விஜய் அவர்கள் ஆட்சி பிடிக்கிறதுக்கான எல்லா வேலையும் இவங்களே வந்து வழிவகுத்து கொடுக்குறாங்க திமுகவே.
ஆனா இப்ப அந்த பிரச்சாரத்துல இத்தனை பேர், ஒரு 1.5 வயசு பச்சிளம் குழந்தை இறந்திருக்கு. ஆனா இந்த விஷயத்தை பத்தி விஜய் அவர்கள் எந்த ஒரு பத்திரிகையாளர்கள் கேட்கும் போதா இருக்கட்டும், இல்ல அந்த இடத்துல அவர் வரவே இல்லையே.
ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடியே இந்த பிரச்சனைகள் நடந்த ஹாஸ்பிட்டலுக்கு எல்லாம் அழுத்துன்னு போகிறாங்க. ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடியே ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு அனுமதி மறுக்கப்படுது தளபதி விஜய் அவர்களுக்கு, ஹாஸ்பிட்டலுக்கு போகக்கூடாதுன்னு. அந்த செய்தி உங்களுக்கு தெரியுமா?
இந்த கரூர் பிரச்சாரத்திலே அவர் இல்லவே இல்லையே, புஸ்ஸி ஆனந்த் வரவே இல்லையே. அதுக்கு என்ன காரணம்னு நீங்க நினைக்கிறீங்க?
எல்லாம் அந்த கட்டமைப்பு பணிகளில் தான் இருப்பாங்க தவிர, நீங்கள் வந்து குறிப்பாக வந்து புஸ்தி ஆனந்த் வரல, ஆதவ் அர்ஜுனா வரல அப்படின்ட்டு கேட்குறது வந்து அது தவறு.
இல்ல மத்த மாநாட்டுல அவர் வந்து பொதுச் செயலாளரா அவர் வந்து கூட இருக்கணும் இல்லையா?
எல்லா இடத்துலையும் அவங்க இருக்காங்க, இருக்கார்ல, அவர் தான் இருக்கார்ல எல்லாத்துலேயும்
அவர் இந்த கரூர் இந்த இது பிரச்சாரத்துல அவர் வரவே இல்லையே.
அவர் இருக்கார், அங்கேயே தான் இருக்கார். எல்லா இதுவும் ஏற்பாடுகள் எல்லா ஒரு தீவிர பணியில் ஈடுபட்டிருந்தார். அது சில பேர் வந்து குறிப்பாக வந்து தளபதி விஜய் அவர்கள்லாம் வந்து ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அந்த இதுலேயே வந்து நீங்கள் அந்த இதெல்லாம் இது மறந்துட்டு இருப்பீங்க பார்க்காம. வர
சரி, அப்போ வந்து அப்ப அந்த மாவட்டத்தோட தவெகவோட செயலாளர் எங்க போனாரு?
மாவட்ட செயலாளர்
தலைமறைவு அப்படின்னு தானே இருக்கு, யாருமே வெளில வரலையே.
தலைமுறை இவங்களே பத்திரிகையாளரே போட்டுனா எப்படி? யாரும் தலைமுறையும் அவங்களும் யாரும் எதுவும் இல்லை, எல்லாம் அவங்கவுங்க
அட்லீஸ்ட் அவங்க அந்த இடத்துல இருந்ததுக்கான ப்ரூஃப் எதுவுமே இல்லையே.
எல்லா ப்ரூஃப்ஸும் இருக்குது, எல்லா இதுவும் அங்கேயே தான் இருந்தாங்க. எல்லா இதுவும் அந்த லாஸ்ட்டாக அந்த இந்த காவல்துறை தடியடி நடத்த பிறகு, கூட்டம் கலைந்த பிறகு எல்லாமே அவங்க வந்து மக்கள் பணியில் ஈடுபட்டு இருந்தாங்க.
ம்.
அது சில பேர் வந்து பொய்யான செய்தியை இது வெளியிட்டு அவர்களை வந்து கிளம்பிட்டாங்க, தப்பிச்சு விட்டாங்க அப்படின்றது சொல்லலாம். அதெல்லாம் வந்து அப்பாற்பட்ட பொய்.
ஓகே. அப்ப திருச்சியா இருக்கட்டும், நாகை மாவட்டத்துல நடந்த ஒரு பிரச்சாரத்துல இல்லாத ஒரு விஷயம் இப்ப இந்த கரூர்ல நடக்கிறதுக்கான காரணம் என்ன? அந்த அளவுக்கு அவங்க சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ் எடுக்கலன்னு ஒரு கேள்விக்குறி இருக்கு இல்லையா?
போதிய இப்போ வந்து ஒரு எந்த ஒரு அமைப்பாக எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, போதிய பாதுகாப்பு ஒரு அரசாங்கத்தோட முழு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டியது அரசோட கடமை இல்லையா? அந்த இவங்க வந்து என்னன்னாக்கா மக்கள் மத்தியில் ஒரு பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாற்றி ஆட்சி பிடித்தவங்க திமுக. இப்போ மக்கள் வந்து அவங்கள வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மக்கள் விரோத ஆட்சி தான் இப்போ நடந்துருக்கு. இதில் வந்து புதுசாக இவர் வந்து ஏன் இப்போ வந்து பிரச்சார கூட்டம் பண்ணுறாரு? இப்போ எடப்பாடி பழனிசாமி அதிமுக பொதுச் செயலாளர், அவர் பிரச்சாரத்துக்கு ஏன் எந்த வித தடவையும் இல்லை? அதே போல் வந்து நம்ம சீமான் அவர்கள் மனிதர்களே இல்லாத இடத்துல ஆடு மாடு மலை பகுதியில் போய் பிரச்சாரம் பண்ணுறாரு. அவரோட கட்சி இன்னும் சில காலத்தில் வந்து கட்சியே இல்லாமல் அவர் சாமியார் ஆகிட்டு போயிடுவார் போகுது. அந்த நிலைமை இருக்குது. அவருக்கு ஏன் தடை விதிக்க மாட்றாங்க? ஏன் ஆளுங்கட்சி திமுக மட்டும்தான் எல்லா நிகழ்ச்சிகளும் என்ன மாநாடு எல்லா இதுவும் நடத்தணுமா? தமிழக வெற்றி கழகம் நடத்தக்கூடாதா?
இப்போ ஒரு கட்சியோட பிரச்சாரம் நடக்குது அப்படின்னா அங்க இருக்க தொண்டர்களை நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ண வேண்டியது யாரோட பொறுப்பு?
காவல்துறை
காவல்துறை அடுத்து நம்ம எந்த கட்சியோட இது.
கட்சியோட தலைவர் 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 பொறுப்பு
பட் அவங்க தொண்டர்கள்னு சொல்றதா இல்ல ரசிகர்கள்னு சொல்றதான்னு தெரியல. பாதி பேர் வந்து சொல்றது வந்து அண்ணா நான் அவரோட சின்ன வயசுல இருந்து ரசிகன், நான் அதனால பார்க்க வந்திருக்கேன், ஒரு தடவை பார்த்துடலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட தான் வந்திருக்காங்களே தவிர்த்து யாருமே வந்து இந்த ஒரு கட்சி மக்களுக்காக உதவி அந்த ஒரு இது யாருமே அதை அப்படி பார்க்கல. ஒரு தலைவரா அவரை பார்க்கவே இல்லையே யாருமே.
இருக்குது. எப்படின்னாக்கா இப்போது சிறந்த தலைவர்கள் யாருமே கிடையாது. அது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், பேரறிஞர் அண்ணா, பெரியார் அவர்களோட அதே இதில் வந்து அந்த இதில் பார்க்க போனால் புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள். அவருக்கு பிறகு எந்த கட்சி தலைவரும் நேர்மையாக மக்களுக்கு சிறந்த ஆட்சி கொடுக்க யாருமே முன் வரல. அது மக்கள் தெள்ளந்தெளிவாக தெரிஞ்சு கொண்டாங்க. தெரிஞ்சு கொண்டு தான் இப்போது அடுத்த கட்ட தலைவர் தமிழ்நாட்டை மக்களை வந்து மேலும் மேலும் வளர்க்குறதுக்கு நல்ல திட்டங்கள், நல்ல ஒரு சிறந்த ஆட்சி தலைவர்களுக்காக யார் இருக்காங்க பார்க்க போனால் தளபதி விஜய், தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள். அவர்களும் செலக்ட் பண்ணுறாங்க.
ம்.
செலக்ட் பண்ணி இவங்க அதிமுகவாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து காசு கொடுத்து கூட்டின்னு போகிற கூட்டம்ன்றது தெள்ளந்தெளிவாக நீங்கள்லாம் எல்லா பத்திரிகையிலும் பார்த்துருப்பீங்க.
ம்.
நீங்களே டேட்டா ரிப்போர்ட் எடுத்திருப்பீங்க.
ம்.
ஒரு ஆளுக்கு 300 ரூபா 400 ரூபா கொடுத்து கூட்டின்னு வராங்க.
ம்.
அதுவும் வந்து 10 நிமிஷத்துக்கு மேலே நிற்க மாட்டாங்க.
ம்.
அது வந்து இவங்க வந்து ஒரு ஆட்டு மந்தைகள் போல் வந்து மக்களை பயன்படுத்தி ஒரு அரசியல் பண்ணக்கூடிய அரசியல்வாதிங்க அதிமுகவோட திமுகவோட இருக்கிற கட்சிங்க இருக்கட்டும். ஆனால் இன்றைய நிலையில் காசே கொடுக்காம தானாக சேர்ற கூட்டம் தமிழக வெற்றி கழகத்துக்கு தான். அதுக்கு வந்து எவ்வளோ பேர் வருவாங்க? ஒரு 5000 பேர் சொல்லி ஒரு சொல்கிறாங்க தவிர அது அதிகபட்சம் வர்றது வந்து யாருக்குமே தெரியாது.
அந்த இதில் அது வந்து கொடுக்க வேண்டிய பாதுகாப்பு 5000 பேருக்கு 10,000 பேருக்கு வந்து ப்ரோக்ராம் நடத்துனாங்கனாக்கா 500 போலீஸ் மட்டும் அங்கே போதுமா?
அப்போ உங்க கட்சியில இருந்து இப்போ பொதுச் செயலாளர் அவர்கள் வந்து இதெல்லாம் வந்து நோட் பண்றாரு, இவர் தான் அந்த விஷயங்கள்லாம் பாதுகாப்பா இருக்கட்டும், போலீஸ் பெர்மிஷனா இருக்கட்டும், எல்லாம் அவர் தான் பாக்குறாருன்னா இப்ப 500 பேர் தான் கொடுத்துருக்காங்கன்னும் போது உங்களோட சார்பில இருந்து எங்களுக்கு 500 பத்தாதுன்னு கேட்டிருக்கலாம் இல்லையா?
அவங்க கேட்ட எதுவுமே இடமே கொடுக்க மாட்றாங்க, எந்த இதுக்குமே அனுமதி கொடுக்க மாட்றாங்க. எல்லா அனுமதியும் கோர்ட்டை நாடி தான் நாங்கள் வந்து நீதிமன்றத்தை நாடி தான் வந்து பெற வேண்டியதாக இருக்குது. இதில் வந்து எப்படி எங்களுக்கு வந்து பாதுகாப்பு எல்லாமே வந்து இவங்க வந்து ஒரு இதோ சுதந்திரமாக பண்ணுவாங்க?
ஓகே, ஸோ இந்த ஒரு விஷயம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா 12 மணிக்கு வர வேண்டிய விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா 7:30 மணிக்கு வந்திருக்காரு. ஸோ இது எந்த அளவுக்கு ஒரு கட்சி தலைவர் எந்த அளவுக்கு பொறுப்பா இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? பட் அவர் அந்த ஒரு நேரம் கட்டுப்பாடுன்றது அவர்கிட்ட இல்லவே இல்லை இல்லையா? ஸோ இதுக்கு இந்த தாமதம் ஆனதுக்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
அப்படி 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 சொல்ல முடியும். இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா கூட்ட நெரிசல்னு சொல்லி, இதே மாரி தான் அங்கேயும் கூட்ட நெரிசல் ஜாஸ்தி. ஆனால் அங்கே ஒரு அசம்பாவிதம் நடக்கலையே.
ஆனா 8:45க்கு ஒரு இடத்துல பிரச்சாரம் இருக்கும்போது அவர் சென்னையில இருந்து கிளம்புனதே 8:45க்கு தான்.
முடிக்கிறாரு. ஆமாம் ஆமாம். அதில் வந்து கொஞ்சம் தாமதமானனால அந்த இன்னொரு ஒரு முதல்ல எடுத்த பிரச்சார கூட்டத்தில் எவ்வித வந்து பிரச்சனையும் வரல, எந்த பாதிப்பும் வரல. அதை முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்புறதுக்கு மக்கள் அவர் வந்து அந்த அளவுக்கு விரும்புறதுனால அவ்வளோ சீக்கிரம் அங்கேருந்து கிளம்ப முடியல.
இல்ல, ஆனா இந்த கால தாமதம்னாலதான் இந்த ஒரு விஷயம் நடந்ததுன்ற ஒரு குற்ற, அது ஒரு ரீசனா இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா?
அப்படி அப்படி அந்த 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 குற்றச்சாட்டு உண்மை இல்லை, அதெல்லாம் அது வந்து ஏற்றுக்கப்படாத குற்றச்சாட்டு.
ஆனா இப்போ ஒரு கட்சி தலைவர் எப்படி இப்படி தாமதமா வரலாம்?
இப்போ எந்த ஒரு கட்சி நிகழ்ச்சியும் முன்ன பின்ன ஆவறது அது ஒரு சகஜம்தான் எல்லா இதுலேயும்.
இல்ல, முன்ன பின்னனா கூட 12 மணிக்கு வர வேண்டியவர்.
12:30 மணிக்கு அங்கே 3 மணி 4 மணிக்கு தான் வந்து 5 மணி 5:30 மணிக்கோ பிரச்சாரம் நடக்க வேண்டிய பாயிண்ட் அது. அதுதான் வந்து டைம் இது பண்ணியிருக்காங்க செலக்ட் ஃபுல்லாக. அதுவும் வந்து 10 நிமிஷம் பேசக்கூடாது, 5 நிமிஷம் பேசக்கூடாது, ஏகப்பட்ட நிபந்தனைகள் போட்டிருக்காங்க. அந்த நிபந்தனைகள் இருந்தாலும் அவர் வந்து மக்கள் மத்தியில் தெள்ளன் தெளிவாக பேசுகிறனால இவர்களுக்கு வந்து பயம் இதாயிடுச்சு. ஏற்கனவே ஆடி போய் உட்காந்துருக்காங்க திமுக காரங்க. விஜயை வந்து எப்படி இது பண்ணணும், தமிழக வெற்றி கழகத்தை எப்படி அழிக்கணும் அப்படின்ற ஒரு இதை வச்சு பண்ணிட்டு இருக்கும்போது இந்த ஒரு இது வந்து அவங்களுக்கு ஒரு சாக்கா ஆயிடுச்சு. இதே போல் வந்து கள்ளக்குறிச்சியில் வந்து 49 பேர் சாராயம் இது பண்ணி குடிச்சு செத்தாங்க. அப்போ வந்து எந்த அமைச்சரும் வந்து ஓடி வந்து நிற்கலையே, தோளில் துண்டு போட்டுக்கின்னு. ஏன் சிஎம் வந்து அப்போ வந்து நிற்கலையே? இங்கே வந்து நீலி கண்ணீர் வடிச்சுன்னு இருக்காங்களே, இதே தெரியலையா மக்களுக்கு இவங்க போட்ட சதி திட்டம்னு சொல்லி? அப்போ ஏன் வந்து நிற்கல?
சோ இந்த ஒரு நிகழ்ச்சி, இந்த ஒரு விஷயம், இந்த ஒரு சம்பவத்தை வந்து டிஎம்கே ஆளும் கட்சியா இருக்கட்டும், எதிர்கட்சி, இவங்கெல்லாம் எந்த அளவுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அது நீங்கள் கேட்டிங்களா யாராவது? எந்த இதுவும் ஒன்றும் யூஸ் பண்ணிக்க முடியாது. இது வந்து ஸோ இந்த இந்த அவங்களுக்கு பாதகம் தான், சாதகம் கிடையாது.
இல்ல அவங்களுக்கு சாதகமா எப்படி அவங்க அத
ஏன்னா மக்களுக்கு தெரியும், எந்த ஒரு சிறிய தப்பும் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் மேலேயும் கிடையாது, தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் மேலேயும் கிடையாது.
சிறிய தப்பும் இல்லை. அங்கே கூட்டம் நடந்தது, 40 உயிர் போனது, இவ்வளோ பேர் படுகாயம் அடைஞ்சது, இதுக்கு எல்லாமே காரணம் திமுக தான். அது மக்களுக்கே தெரியும், நான் சொல்ல வேண்டியது கிடையாது. நீங்கள் மக்களை நீங்கள் ஓப்பனாக நீங்கள் எல்லாரோடையும் போய் ஒரு ஒரு மைக் வச்சு நீங்கள் நீட்டி கேட்டிங்கன்னா இது யார் மேலே கூட்டம் சொன்னால், ஏன் இன்னைக்கு அவர் அண்ணாமலை, பிஜேபியோட முன்னாள் தலைவர் அண்ணாமலை, அவர் சொல்கிறாரு தெள்ளந்தெளிவாக, இது வந்து ஒரு மக்கள் விரோத செயல், இது வந்து ஒரு அமைப்புக்கு எதிரான செயல், இவங்க வந்து திமுக வந்து போதிய பாதுகாப்பு கொடுத்துருக்கணும், இது அந்த இடத்துல வந்து காவல்துறை தடியடி நடத்திடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் தெள்ளந்தெளிவாக ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அவருக்கு தெரிஞ்ச இதுவும் வந்து சில அரசியல் கட்சி தலைவர்களுக்கு தெரிய மாட்டேங்குது. தலைவர் வந்து விஜய் வந்து கைது செய்யணும், தவெக தலைவர் விஜய் கைது செய்யணுன்றாரு. இவ்வளோ நாள் இவ்வளோ இது இருந்தது. அப்போ கள்ளச்சாராயம் இதில் வந்து 49 பேர் செத்தானுங்க. அப்போ எவனும் வாயை திறக்கலையே, இன்னைக்கு நான் வாயை திறந்து வந்துட்டானுங்க. ரஜினி வந்து அவ்வளோ இதுவாக இருந்தார். ஒரு அந்த சம்பவம் நடந்த மறு நிமிஷமே வந்து ட்வீட் போடுறாரு, இது வந்து இந்த விஷயம், இது வந்து உடனே கைது செய்யணும் அப்படின்ற மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறது. இவங்க எல்லாம் என்ன நினச்சின்னு இருக்காங்க அப்போ? தமிழ்நாட்டை ஒரு சிறந்த தலைவன் ஆளக்கூடாது, தமிழ்நாட்டில் இந்த திமுக அதிமுக தவிர வேற எவனும் வந்துடக்கூடாது, அந்த ஒரு இதில் நாங்கள் தான் மாற்றி மாற்றி தமிழ்நாடு வந்து நாசம் பண்ணோம், தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றணும், தமிழ்நாட்டு மக்களை உடைக்கணும், தமிழ்நாட்டு மக்களை வந்து ஸ்தாபிக்கணும்னு சொல்லி இவங்க இது பண்ணிருக்காங்க. ஆட்சியை வந்து திருப்பி நாங்கள் தான் பிடிக்கணும், பிடிக்க முடியாது. இப்போ அவங்க கனவுலேயே நினச்சி இது பண்ணாலும் மீண்டும் வந்து தமிழ் 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக படுதோல்வி தான் அடையும்.
நீங்க வந்து இப்போ டைரக்டாவே டிஎம்கே தான் அதை பண்ணிருக்கோம், அவங்க தான் அதை சதி பண்ணது சொல்றேன்.
ஆமாம்,
எந்த வகையில அவங்க சதி பண்ண, அது எனக்கு ஒரு ஒரு இதுவா சொல்ல முடியுமா?
இப்போ ஒரு ஒரு நிகழ்ச்சி ஒரு ஒரு நிகழ்ச்சியை நீங்கள் இது பாருங்க. இப்போது நடந்த ஒரு 4 நிகழ்ச்சியிலையும் ஒரு மின்சாரம் துண்டிக்கிறாங்க. கேட்குற இடம் இப்போ வந்து இவங்க திமுக அதிமுக தான் கூப்பிட்ற இடத்துல 1000 பேர் கூப்பிட்டாங்கனாக்கா அந்த 500 பேர் தான் வந்து சேருவாங்க. இந்த இருக்கிற கட்சிகள் எல்லாத்துலேயும் யாரும் வந்து மக்கள் படையை எடுத்து வந்து யாருக்கும் வரல, அது விஜய் தவிர.
சரி, முதல் பாயிண்டா நீங்க வந்து மின்சாரம் துண்டிக்கிறாங்கன்னு சொல்றீங்க.
இல்லை கேட்ட இடம் தருவதில்லை. ஃபஸ்ட்டு இடத்த நாங்கள் வந்து அனுமதிக்கிறோம். அந்த ஏன் பிரச்சார கூட்டத்துக்கே வந்து அனுமதி வழங்க மாட்டுறாங்க ஏன்? ஒன்று. அடுத்தது கேட்ட இடம் கொடுக்க மாட்டுறாங்க. எதுவும் போய் ஒரு பஸ் ஸ்டாண்டை போய் ஒரு மீட்டிங் நடத்துனா 5000 பேர் சொல்லுவாங்க. அது நீங்கள் தான் 5000 பேர் சொன்னால் 1000 பேர் வருவாங்க. அவர் வந்து அந்த மாதிரி கிடையாது. மக்களால் இப்போ வந்து தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு முதல்வர் வேட்பாளர். அப்படி இருக்கும்போது அவர் நடிகராக உச்சத்தில் இருந்தாலும் அந்த இதை வந்து தூக்கி எறிஞ்சு மக்கள் தான் வேணும் சொல்லி வந்ததுனால மக்கள் அவரை ஏற்றுக்கிட்டாங்க. அதனால வந்து மக்கள் அவருக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ணுறாங்க. அது வந்து ஒரு நடிகரை வந்து பார்க்க வரோன்றது வந்து தவறான கருத்து. இன்னைக்கு வந்து எல்லாமே வந்து எல்லா தலைவர்களும் எல்லா இருக்கிற ஒரு அமைப்பு இது நிர்வாகிகளும் அதான் சொல்லக்கூடிய வராங்க. இவர் வந்து ஒரு உச்ச நடிகர், அவர் நடிகரை காண்றதுக்கு தான் வராங்க. அது வந்து கூட்டம் வந்து ஓட்டா மாறாது.
இல்ல, இது மக்களே தானே அப்படி சொல்றாங்க. நான் அவரோட சின்ன வயசுல இருந்து அவரோட தீவிர ரசிகன், ரசிகை, அவரை ஒரு தடவை பார்த்துட முடியாதான் நான் வரேன் அப்படி.
அதை சொல்றேன், ரசிகராக இருந்தவங்க இப்போ வந்து கட்சி தொண்டர்களாக மாறுறாங்க. அது வந்து ஓட் பேங்காக மாறுது. இப்போ எல்லாமே ரசிகராக இருந்தாங்கனாக்கா அது வந்து அவர் ரசிகர் மன்றம் வச்சு தான் ரசிகராக இருந்தாங்க. இப்போ கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, கட்சிக்கான கட்சி இதுவாக மாறுறாங்க, எல்லாமே இதுவாக இருக்கும்.
ஸோ இந்த சம்பவம் வந்து தவெகவுக்கு பிளஸ் நினைக்கிறீங்களா இல்லை மைனஸ் நினைக்கிறா? இல்லை இதுல நிறைய பேர் வந்து பொலிட்டிக்கல் விஷயத்த வந்து இதுல கொண்டு வர்றீங்க. ஆனா 41 மக்கள் ஒருத்தர் உயிர் போயிருக்குன்னும் போது யாருமே அதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கலையோ அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்கு இல்லையா மக்களிடத்துல இருந்து.
அவர்
அதுக்கு விஜய் என்ன பண்ண போறாரு?
தமிழக வெற்றி கழக சார்பாக வந்து உயிரிழந்த குடும்பத்திற்கு 20 லட்ச ரூபா இது பண்ணியிருக்காங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அவர் மிகுந்த வேதனையில் இருக்கார். அந்த இன்சிடென்ட் நடந்த இடத்த என்ன அப்பயே ஏர்போர்ட்டுக்கு போகாமல் மருத்துவமனைக்கு போகிறதுக்காக தான் வந்து எல்லா இதுவும் பண்ணாங்க. ஆனால் அவர் போகிறதுக்கு அனுமதி மறுத்தாங்க, போகக்கூடாதுன்னு சொல்லி இதே காவல்துறை அனுமதி மறுத்தாங்க. அந்த நேரத்தில் தான் வந்து இந்த அமைச்சர்கள் அங்கே வந்திருக்காங்க. எல்லாமே வந்து அது நாடகம் ஆடுறாங்க, அழுகுறாங்க, இது பண்ணுறாங்க. அதெல்லாம் ஏற்றுக்க இதுவே இல்லையே.
இல்ல,
மக்கள் தெளிவு தெளிவாக தெரியுது மக்கள் மத்தியில்.
இப்ப விஜய் அவர்கள் அங்க வர்றதுக்கோ இல்ல அவரோட பொதுச் செயலாளர் புசி ஆனந்தா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வர்றதுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? என்ன ரீசன் சொல்றாங்க அதுக்கு?
இப்போது தமிழக வெற்றி கழக பொதுச் செயலாளர் அவர்கள் மேலே 3 பிரிவுகளில் வழக்கு பதிவு வச்சுருக்காங்க. ஜாமீனில் வெளியே வராத வழக்கு போட்டு அவர் வந்தால் அவர் அரெஸ்ட் பண்ணுறதுக்கு இப்போ வந்து அந்த சட்ட ரீதியான இதை வந்து ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. பொதுச் செயலாளர் அவர்கள் புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கும் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் மேலே வந்து வழக்கு போட்டதுனால அந்த சட்ட சிக்கல்கள் வந்து இப்போ இது பண்ணியிருக்காங்க சட்ட ரீதியாக. இதில் வந்து விஜய் வந்து வரக்கூடாது, இங்கே பண்ணக்கூடாதுன்னு வந்து மக்களாவோ இல்லை அங்கே மருத்துவமனையில் இருக்கவங்களோ அவங்க வந்து எந்த இதுவும் எதிர்ப்பு தெரிவிக்கல. இந்த முழுக்க முழுக்க திமுக அரசாங்கம் என்ன பண்ணுதுன்னா, மக்களை சந்திச்சிட்டால் அங்கே இருக்கிற அடிப்பு பாதிக்கப்பட்டவர்கள் சந்திச்சிட்டாங்கனாக்கா இது அப்படியே வந்து ஒரு எதிராக எங்களுக்கு திரும்பிடும். அதுக்காக விஜயை வந்து அங்கே வர வைக்கக்கூடாது, அதுக்கான எல்லா அனுமதியும் மறுக்கப்படுது. அவர் வந்து போகக்கூடாதுன்னு சொல்ல ஸ்ட்ரீட் ஆர்டராக இருக்குது இவங்க தமிழக அரசு சார்பாக. அவர் வந்து தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் இன்றைக்கும் போகிறதுக்கு அவர் கிளம்பி போயிருக்காரு, சென்றிருக்காரு. அந்த இதில் வந்து அவங்களுக்கு அனுமதி மறுக்கப்படுது, அங்கே வரக்கூடாது அப்படின்ற மாதிரி காவல்துறை சார்பாகவும் சரி எல்லா இதில் இதுவாகவும் சரி அவருக்கு அனுமதி மறுக்கப்படுது. இது
எப்பவுமே விஜய் அவர்கள் மாநாடா இருக்கட்டும், பிரச்சாரம், எந்த ஒரு விதத்திலையும் பத்திரிகையாளர்களை ஏன் சந்திக்க மாட்டாரு அவரு?
அது ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் சந்திக்கக்கூடிய நேரம் வரும். அப்போ வந்து தெளிவாக அவர் எல்லா பத்திரிகையாளர்களுக்கும் இது பண்ணுவார்.
ஓகே, ஸோ இப்போ அடுத்த கட்ட நடவடிக்கையா இப்போ வந்து விஜய் அவர்கள் வந்து பெருமளவுல இந்த விஷயத்துல வந்து லாக் ஆகியிருக்காரு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இதுல இருந்து அவர் எப்படி வெளியே வரப்போறாரு, அடுத்த கட்ட நடவடிக்கையா என்ன இருக்கும்?
இப்போ எப்படின்னாக்கா அந்த அடுத்த கட்டம் நீங்கள் வந்து லாக் ஆகிட்டார் அப்படின்றது இது வந்து அது திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் மட்டும்தான் அது லாக் ஆனது. மக்கள் மத்தியில் அவர் லாக் ஆகலை, எந்த இதுலையும் லாக் ஆகலை. இந்த பிரச்சாரங்கள் மாநாடுகள் நடத்தக்கூடாது, இவர் மக்களை சந்திக்கக்கூடாது, அதுக்கான ஒரு போடப்பட்ட ஒரு சதி திட்டம் தான் இது. இது வந்து மக்களால் அவர் இது பண்ணி திருப்பி மீண்டும் வந்து இந்த தடைகள் கிடைகள்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. தடைகள்லாம் ஒடிச்சு தூக்கி போட்டு எறிஞ்சு கண்டிப்பாக இன்ஷால்லா விரைவில் அவர் மீண்டும் வந்து அந்த பிரச்சார பொதுக்கூட்டம்லாம் ஆரம்பித்த தொடங்குவார்.
இப்போ நீங்க புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களோட வந்து ஒப்பிடுறீங்க இல்லையா விஜய் அவர்களை, ஸோ அவரோட வழியில இவர் வராரா?
அவரோட வழியில் வரனால தான் மக்கள் ஏற்றுக்கினாங்க. இதே இப்போது தமிழக வெற்றி கழகத்திற்கு என்னென்ன நெருக்கடிகள் என்னென்ன இது பண்ணாங்களோ அதே நெருக்கடிகள் அந்த காலகட்டத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அதிமுக உருவாக்கப்பட்ட போது இதே பிரச்சனைகள் வந்தது. அப்போ கூட்டம் வந்து கம்மி, இப்போ கூட்டம் அதிகம். இப்போ கூட்ட நெரிசலாக இருந்துச்சு, அப்போ கூட்ட நெரிசல் ஆகலை. ஆனாலும் இந்த தடைகள் விதிகள் எல்லா நெருக்கடிகள் திமுகவும் காங்கிரஸும் சேர்ந்து அவர் மேலே நிறைய ஒரு இது சதித்திட்டங்கள் பண்ணாங்க. அந்த சதித்திட்டங்களும் எல்லா வழக்குகளையும் எல்லா தடைகளையும் ஒடிஞ்சு எரிஞ்சு வந்து மக்கள் பேராதரவோட ஆட்சி பிடிச்சவர் தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். அந்த இதில் தான் இவரை பார்க்குறாங்க. இப்போ ஏன் சீமான ஒரு நடிகர் தான், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நடிகர் தான், ஏன் அவங்கெல்லாம் வரும்போது கூட நெரிசலாக மாட்டேங்குது?
இப்போ வந்து தவெக சார்பா வழக்கறிஞர் வந்து 2 நாள் கழிச்சு இப்போ கோர்ட்டுக்கு போயிட்டு அவர் வந்து சில குற்றச்சாட்டுகள் எடுத்து வைக்கிறாரு. ஸோ இந்த 2 நாள்ல அவங்க பெர்மிஷன் கொடுக்காதப்பவே வந்து அவர் தவெக சைட்ல இருந்து வழக்கறிஞர் போய் எங்களுக்கு இது மாதிரி மக்களை சந்திக்க எங்களுக்கு பெர்மிஷன் தரமாடுறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் கேட்டு இருக்கலாம் இல்லையா?
எல்லா இதுவும் கேட்டுன்னு தான் இருக்காங்க, எல்லா இதுவும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நேரடியாக சென்று போகிறதுக்காக எல்லாம் ஏற்பாடு பண்ணாலும் இவங்க வந்து அங்கே காவல்துறை அதிகாரிகள் அனுமதி மறுக்கிறாங்க. அதுக்கான இதுவும் வந்து உங்களுக்கு கூட சீக்கிரம் உங்களுக்கு தெரியும். தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் மருத்துவமனைக்கு சென்று பாதிக்கப்பட்டவர்களை சந்திக்கிறதுக்காக எல்லா இதுவும் பண்ணாலும் இவங்க வந்து இப்போ அனுமதி மறுக்கிறது. அது கூடிய சீக்கிரம் தெரிஞ்சிடும். ஏன்னா இவங்க எல்லா இதுவும் வந்து அவங்க மேலே குற்றச்சாட்டு வந்துடக்கூடாது, திமுக மேலே குற்றச்சாட்டு வந்துடக்கூடாதுன்றனால உடனே உடனே வந்து அந்த நடந்த இதில் 1 ஹவரில் எப்படி போக முடியும்?
ஒரு ப்ராப்பரான ஒரு காவாய் கூட ஒரு ப்ராப்பரான இதுல மூடாம மக்கள் இந்த அளவுக்கு கூடுவாங்க அப்படின்னு தெரிஞ்சும் அந்த அளவுக்கு ப்ராப்பரான ஸ்டெப்ஸ் எடுக்கவே இல்லை, கரெக்டா? ஸோ அப்போ தவெக சைட்ல இருந்து அந்த மாவட்ட செயலாளரை கண்டிப்பா அவர் கேள்வி கேட்டிருக்கணும். அட்லீஸ்ட் அவர் வந்து இந்த இடத்துல வந்து ஒரு செய்தியாளர்களை யாருமே தவெக சைட்ல இருந்து யாருமே சந்திக்கல. சரி, விஜய் அவர்கள் ஆச்சு சென்னைக்கு அவரை வர வச்சு இது என்ன விஷயமாச்சு கேட்டிருக்கலாம். இல்ல அடுத்த கட்ட நடவடிக்கையா அந்த மாவட்ட செயலாளரை அவரை என்ன ஸ்டெப் எடுப்பாங்க? பதவி நீக்கம் பண்ணுவாங்களா, இல்ல கட்சியில இருந்து நீக்கப்படுவாரா? என்ன ஸ்டெப் எடுக்கலாம்னு இருக்கீங்க?
இல்லை, எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க வேண்டிய அவசியமே இல்லையே. தளபதி விஜய் அவர்கள் வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் அந்த மாவட்ட செயலாளர் மேலே எடுக்கணும்.
இல்ல இப்ப அந்த பிரச்சாரம் நடந்த
எப்படின்னாக்கா சொல்ல கேளுங்க, ஒரு பிரச்சாரம் நடத்துகிற இடத்துல ஒரு அனுமதி கேட்டிருக்குது 10,000 பேர். அந்த 10,000 பேர் இருந்திருந்தால் கூடிய இருக்கிற அந்த காவா யுவா சொல்றீங்களா, அது வரைக்கும் மக்கள் போய் நிற்க வேண்டிய அவசியமே கிடையாது.
இல்ல
இருந்தாலும் நீங்கள் சொல்கிற இதை பார்க்கணும்னா அவ்வளோ கூட்டம் வரும்னு சொல்லி யாராலையும் கணிக்க முடியாது. சரியா? ஒன்று, அது வந்து காவா நோண்டுறது, காவா மூடுறது, இதெல்லாம் வந்து ஆளுங்கட்சியோட அதிகாரிகள் அது வந்து ப்ராப்பராக இந்த இடத்த ஒதுக்குறாங்க இல்லையா? அப்போ வந்து மக்கள் நிற்பாங்க இல்லையா? இப்போ மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்ல, அதோட யார் கடமை? அது தமிழக வெற்றி கழகம் ஆட்சியில் இருக்கா?
இப்போ அந்த இடத்துல பிரச்சாரம் நடக்கும் போது விஜய் அவர்களோட தவெக கட்சியோட பேனர்கள் வைக்கிற அளவுக்கு அவங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு இது இருக்கும் போது அப்ப அந்த காவாய்கள்லாம் மூடணும் அப்படின்ற ஒரு விஷயம் தோணலையான்னு கேக்குறேன் நான்.
அந்த காவா அளவுக்கு மக்கள் நிற்க போகிறது இல்லைன்னு சொல்லி அவங்களுக்கு நல்லா தெரியும். அந்த அளவுக்கு கூட்டம் சேராது.
இல்ல மக்கள்
ஏன்னா கொடுத்துருக்க இடம் வந்து ஒரு குறுகிய இருந்தாலும் ஒரு கெப்பாசிட்டி 10,000 பேருக்கான கெப்பாசிட்டி இருக்கும்.
இல்ல முன்னாடியே எடுக்கக்கூடிய ஒரு ப்ரிகாஷன் தானே அது. ஏதாவது நடந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக எடுக்க வேண்டிய ஒரு விஷயம் தானே அது.
அது வந்து தமிழக அரசு தான் எடுத்துருக்கணும். அது அப்படி பார்க்க போனால் தமிழக அரசு தான் போதிய நடவடிக்கை எடுத்து மக்கள் இவ்வளோ வருவாங்க, மக்கள் இவ்வளோ பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லி அக்கறை இருந்திருந்தால் இப்போ நைட்டோட நைட்டு இரவோட இரவோடா போய் உட்காந்தாங்க, நீலிக்கலையில் வடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா? அவங்க வந்து அதை ஏற்பாடு பண்ணியிருக்கலாம். எல்லாமே ஒரு போட்டு இல்லை ஒரு காலி கிரவுண்டாக இருக்கிறது 10,000 பேரோ 20,000 பேரோ போய் நீங்கள் அங்கே மீட்டிங் பண்ணி எதாவது பண்ணிங்கன்னு சொல்லி அதுக்கேற்ற கேட்ட இடத்த வந்து கொடுத்தாங்கனாக்கா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. இப்போ வந்து தவெக மாவட்ட செயலாளர் மேலே குற்றச்சாட்டு வைக்கிறது அது தவறான குற்றச்சாட்டு.
ஆனா அந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் அவரு செய்தியாளர்களை யாருமே சந்திக்கவே இல்லையே.
இல்லை, அவர் மேலேயே வழக்கு போட்டிருக்காங்களே, 3 பிரிவில் வழக்கு போட்டு 3 பேரும் வந்து ஜாமீனில் வெளியே வராத அளவுக்கு வழக்கு போட்டிருக்காங்க.
இல்ல வழக்கு போட்டிருந்தாலும் செய்தியாளர்களை பார்க்க கூடாது அப்படின்னு நிபந்தனை யாருக்கும் இல்லை இல்லையா?
அது சட்ட ரீதியாக வந்து இல்லை, எல்லாம் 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 பார்த்துருந்தாங்க, எல்லாம் பேசியிருந்தாங்க. அதெல்லாம் வந்து மக்களை பார்க்குறது இதெல்லாம் பொய்யான செய்தி. உங்களுக்கு தெரிவிச்சிருக்கிறது எல்லாமே வந்து பொய்யான செய்தி. யாரையும் சந்திக்கல, யாரையும் பார்க்கல, பாதிக்கப்பட்டவர்களை சந்திக்கல சொல்லி அதெல்லாம் வந்து பொய்யான கருத்து. தவெக தொண்டர்கள் மருத்துவமனையில் போய் பாதிக்கப்பட்டவர்களை சந்திக்கிறாங்க. அவங்களுக்கு தேவையான எல்லா மருத்துவ ரீதியான மருத்துவரோட பேசி எல்லா ஆலோசனையும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. பண்ணாமல் எதுவுமே இல்லை. இவர் வந்து உங்களுக்கு மக்கள் மத்தியில் வந்து இந்த செய்திகளை வெளியிடுற அளவுக்கு இவங்க வந்து லாக் பண்ணி வச்சுருக்காங்க எல்லாமே. இப்போ செய்தியாளர்கள் வந்து திசை திருப்பணும், செய்தியாளர்களும் வந்து தவெக மேலே ஃபோக்கஸ் பண்ணணும்.
இது பண்ண முழுக்க முழுக்க இது காரணம் வந்து தமிழக வெற்றி கழகம் தான் சொல்லி அது குற்றச்சாட்டில் வந்து இவங்களை வந்து ஒரு இது பண்ணணும், தமிழக வெற்றி கழகத்தை அழிக்கணும்னு சொல்லி இவங்க கங்கணம் கட்டினாங்க. அது ஒருபோதும் வந்து இவங்க கனவு காண்றது கனவு நிறைவேறாது. 2026 மக்கள் இவங்களை வந்து தூக்கி எறிஞ்சு இவங்களை புறக்கணித்து தமிழக வெற்றி கழகத்தை 234 தொகுதியிலையும் மாபெரும் வெற்றி பெற வச்சு தளபதி விஜய் அவர்களை தமிழக முதலமைச்சராக பதவியேற்க வைப்பாங்க.
ஸோ தொடர்ந்து நம்ம வந்து இந்த சம்பவத்தில் யார் மேலே தப்பு இருக்குது, இல்லை யார் மேலே வந்து இது அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய விஷயங்கள் பற்றி பேசணும். ஸோ இதுக்கு அடுத்து மக்களோட கையில் தான் இருக்குது. ஸோ அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்றத மக்கள் தான் வந்து தெரிவிக்கணும். ஸோ நம்ம அடுத்த கட்ட நடவடிக்கை என்னன்னு சொல்லிட்டு விஜய் அவர்களோட நடவடிக்கை என்ன அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். அண்ட் ரொம்ப பொறுமையாக எனக்காக பதில் சொன்னதுக்கு நன்றி.
நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.